சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க, அவங்கள சொல்ல வேணாம், அதெல்லாம் ஓல்டு.
இருந்தாலும் ஒரு இது சொல்லு.
ஆமாம்.
சொல்லு.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஐந்தாம் தமிழ்ச்சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் தென்னவராயர் பேசுகிறேன். இன்னைக்கு மெயினாக நம்ம எந்த விஷயத்தை பேச போறோம்னா, தென்னவராயர்கள் யார், தென்னவராயர் என்ற பட்ட பேர் எப்படி வந்தது, அவர்கள் யார், எந்த வம்சாவழியை சேர்ந்தவர்கள் என்பதை பற்றிய விளக்கத்தை தான் நம்ம இதில் சொல்ல போகிறோம். தென்னவராயர்கள் வன்னியகுல சத்திரியரில் படையாட்சிகளின் பிரிவில் தென்னவராயர் என்பது ஒரு பிரிவு. வன்னியர் குல சத்திரியர்களில் 200க்கும் மேற்பட்ட பட்டப்பெயர்கள் இருக்கு. நாயக்கர், கவுண்டர், படையாட்சி, தென்னவராயர், மழவராயர், காளிங்கராயர், சோழகனார் இப்படின்னு சொல்லி நிறைய, பாண்டியன் அப்படின்னு சொல்லி நிறைய பட்டப்பெயர்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் தென்னவராயர் பட்டம். இந்த தென்னவராயர்கள் இப்ப எங்க இருக்காங்க, எந்த பகுதியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா, கடலூர் மாவட்டம், தமிழகத்தின் கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடிக்கு பக்கத்துல புலியூர் என்ற கிராமம். அதாவது அப்போதைய பண்ருட்டி தொகுதி, இப்போதைக்கு நெய்வேலி தொகுதியில வரும் அது. அந்த புலியூர் கிராமத்துல புலியூர், புலியூர் காட்டு சாகன்ற ரெண்டு கிராமங்களும் தென்னவராயர்களுடைய மக்கள் தான். கிட்டத்தட்ட ஆண் பெண் பார்த்தா மொத்த மக்கள் ஒரு 2000 பேர் தென்னவராயர்களுடைய வகைராக்கள் அங்கு இருப்பார்கள், பங்காளி குடும்பம். அந்த குடும்பத்துல இப்போது இருக்கிற மிக முக்கியமான ஒரு விஐபின்னு பார்த்தா பண்ருட்டி ராமச்சந்திரன், முன்னாள் அரசியல் சாணக்கியன்னு சொல்லப்பட்ட முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தென்னவராயருடைய வம்சாவழியை சேர்ந்தவர். இப்போது தமிழக வாழ்வுரிமை கட்சி பண்ருட்டி தொகுதியினுடைய எம்எல்ஏ வேல்முருகன் தென்னவராயருடைய வம்சாவழியை சேர்ந்தவர். அவர்கள் தென்னவராயர் இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மதுரையிலிருந்து, மதுரை மாவட்டம், முன்னாடி மதுரை மாவட்டம், இப்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருபுவனம், திருபுவனத்துல நரசிம்ம தென்னவராயர் அப்படின்றவர் பாண்டிய மன்னருடைய வம்சாவழி அரசாட்சி செய்துட்டு வந்தார். அங்கிருந்து பிரிட்டிஷ்காரன் வரி கேட்டு மக்கள்கிட்ட இருந்து துன்புறுத்தி வரி வாங்கி கொடுக்க முடியாததுனால அவர்களிடம் போரிட்டு அங்கிருந்து தப்பிச்சு பல இடங்கள்ல தங்கி தங்கி இறுதியாக கடலூர் மாவட்டம் இந்த பகுதியில குறிஞ்சிப்பாடிக்கு அடுத்த இருக்கக்கூடிய புலியூர் கிராமம், இந்த பகுதியில் வந்து தங்கினாங்க. நல்ல நீர்வளம் மிக்க பகுதி, நீர் ஊற்று ஓடும். ஆமா, நீர்வளம் ஊற்று ஓடும். அந்த பக்கத்துல செம்மண் பூமி, நஞ்சைக்கு நஞ்சையும் இருக்கும், புஞ்சையும் இருக்கும். அந்த பகுதியில வந்து தங்கினாங்க. பழமையான ஊர் அந்த புலியூர்ன்றது. அந்த இடத்துலயே ஒரு 2000 வருஷத்திய சிவன் கோயில் இருந்தது. அந்த புலியூர்ல புலிக்கால் முனிவர், வியாக்கரபாத முனிவரும் பதஞ்சலி முனிவரும் வந்து தவம் செய்த இடம். அதனால்தான் அந்த ஊருக்கு புலியூர்னு பேரு. இந்த 2000 வருஷத்திய சிவன் கோயில் கஜினி முகமது மாலிக் கபூர் படையெடுப்பின் சமயத்துல இடிக்கப்பட்டு அது தரமட்டமாயிட்டுது. அதனுடைய கோயில் சிலைகள்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 பெஞ்சு நிறையா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 100 சிலைகள் இருக்கும். இப்போ அறநிலையத்துறை அதை சரியாக கண்காணித்து அதை நிர்வாகம் செஞ்சு அதை பராமரிக்காதால நிறைய சிலைகள் அது திருடு போயிட்டுது, களவாடப்பட்டுட்டுது. இப்போ ஒரு 5-6 சிலைகள் தான், மிக குறைவான சிலைகள் தான், அதில் முக்கியமான சிலைகள் மட்டும் தான் இருக்கு.
அதனால அறநிலையத்துறை நிர்வாகம், அறநிலையத்துறை இந்த கோயிலை சரியா பராமரிப்பதும் இல்லை, சரியா டெவலப் செய்வதும் இல்லை, அந்த கோயில் சொத்துக்களை பாதுகாப்பதும் இல்லை. அதனால் அறநிலையத்துறை கோயில் நிர்வாகம் பாழடைஞ்சுக்கிட்டு. திருபுவனத்தை ஆட்சி செய்த நரசிம்ம தென்னவராயர் பாண்டிய மன்னர், எப்படி அவருக்கு நரசிம்ம தென்னவராயர் அப்படின்ற பேரை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து பக்கத்துல புலியூருக்கு அருகில வழுதலம்பட்டுன்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல சோழ மன்னர்களுடைய வம்சாவளியை சேர்ந்தவர் ஒரு சிற்றரசு ஆட்சி செய்துட்டு வந்தார். அது புலியூர்ல இருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் இருக்கும். அவர் ஒரு பெரிய ஒரு 200-300 ஏக்கருக்கு மேல ஒரு பெரிய ஏரி ஒன்று வெட்டினார். அந்த ஏரியின் நடுவில் கூட ஒரு மணல் திட்டு ஒன்று இருக்கும். அந்த திட்டிலிருந்து ராஜாக்கள் ஏறி குளிச்சுட்டு ராஜா ராணிகள்லாம் மேலே அந்த திட்டு மணல் திட்டு மேலே குன்று மேலே ஏறி நின்று எங்க புலியூர் கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல தீபாராதனை ஏத்துனாக்கா அதை அங்கிருந்தபடியே ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி அங்கிருந்து வழிபடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நேராக அந்த சமயத்துல மரங்கள்லாம் இல்லாம தடுப்பு இல்லாம இருந்து நேராக கோயில் மூலஸ்தானம் தெரியுமா அரசர் வழிபடுவதற்கு. அவர் அந்த ஏரியை வெட்டின சமயத்துல அந்த ஏரியில எப்பவுமே அதுக்கு நீர் வரத்து இல்லை. எவ்வளவு மழை பெஞ்சாலும் அதுல தண்ணி வந்து நிறையல. அதனால பகுதியில் உள்ள சுத்துப்பட்ட உள்ள ஊர்களுக்கெல்லாம் தண்டோரா போடுறாரு, இந்த ஏரியில தண்ணீர் நிறையல, இந்த தண்ணீர் நிறையறதுக்கு யாராவது வழி செஞ்சு உதவி பண்ணுங்க அப்படின்னு எல்லாரிடமும் தண்டோரா போடுறாரு. அந்த காலகட்டத்தில் தான் நரசிம்ம தென்னவராயர் அந்த பகுதியில புலியூர்ல போய் தங்கியிருக்காரு. அவருக்கும் அந்த செய்தி வந்து காதுல வந்து சேருது. அவரு அங்கிருந்து பத்திரக்கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்கு புலியூருக்கும் வடக்கு பகுதியில. அந்த பத்திரக்கோட்டையிலிருந்து இருக்கிறது நரசிம்ம தென்னவராயருடைய ஏரியா பகுதி தான். அங்கிருந்து ஒரு வாய்க்கால செடி செட்டை ஒரு காடா இருந்தது. இந்த காட்டு செடிகளெல்லாம் அவரு அவருடைய 3 மகன்களும் அது தன்னுடைய வேலையாட்களும் அங்கிருந்து இருந்த செடிகள்லாம் வெட்டி போட்டு ஒரு வாய்க்கால் ஒன்று சின்னதாக பிடிச்சி வராங்க. கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் அங்கிருந்து பத்திரக்கோட்டை எல்லையிலிருந்து பார்த்தா அந்த மொத்த வாய்க்காலையும் கொண்டாந்து இந்த வழுதலம்பட்டி ஏரிக்கு கனெக்ஷன் கொடுத்துட்றாங்க. திடீர்னு சித்திரை மாசத்துல ஒரு நல்ல மழை அடிக்குது. எதிர்பாராத ஒரே நாளையில பெஞ்ச சில மணி நேரத்து மழையிலேயே அந்த 200 ஏக்கர் ஏரியும் நிறைஞ்சு போயிடுது. அந்த ராஜாவுக்கு என்னன்னே தெரியல, எப்படிடா இது வரைக்கும் ஏரி கார்த்திகை மாசத்துல கூட நிறையாத ஏரி இந்த சித்திரை மாசத்துல மழை பெஞ்சு காட்டு வெள்ளம் வந்து அடிச்சு நிறைஞ்சு போச்சே, இது எங்க இருந்து வருது, எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி போய் பார்க்க சொல்றாரு மந்திரிகளை விட்டு. அங்கிருந்து வந்து பார்த்தாக்க இங்கதான் நம்ம புலியூர்ல இருக்காங்க இவரு நரசிம்ம தென்னவராயர் இவங்கெல்லாம். அதனால இவங்களை கூட்டும் போய் அந்த ராஜா இவரை பாராட்டி உங்களால் தான் இந்த தண்ணி வந்துன்னு சொல்லி தென்னவராயர், நீங்க தெற்கிருந்து வந்து அரசர் குடும்பத்திலிருந்து வந்ததுனால தென்னவராயர் அப்படின்ற பட்டத்தை கொடுத்தார். அதனால அந்த ராஜாவும் நரசிம்ம தென்னவராயரும் ரொம்ப நெருக்கமான நண்பர்களா இருந்தாங்க. இப்ப இவருக்கு நரசிம்ம தென்னவராயர் அப்படின்ற பேர் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்னாக்கா, இந்த 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு பத்திரக்கோட்டையிலேருந்து வழுதலம்பட்டு வரைக்கும் இந்த வாய்க்கால் வெட்டினார் இல்லையா, அந்த வாய்க்காலுக்கு வழியில ஒரு குட்டை ஒன்று இருந்தது. அந்த குட்டைக்கு நரசங்குட்டை வாய்க்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குட்டை வழியா அந்த வாய்க்கால் வந்ததுனால. அதனால பண்ருட்டியார் வரும்போது அந்த அதுல நிறைய தண்ணி ஊத்து எடுத்து ஓடும் வருஷம் முழுசுமே.
அதில் வண்டி ஓட்டுறதெல்லாம் சிரமமாக இருந்ததுனால எனக்கு தெரிஞ்ச அதில் ஒரு பாலம் கட்டுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இதுக்கு வாய்க்காலுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு கேட்குற பேர், இது நரசங்குட்டை வாய்க்கால் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நரசங்குட்டை வாய்க்கால் அவர் நரசிம்மன் வாய்க்கால் அப்படின்னு நீங்கள் பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் தான் அந்த வாய்க்காலை வெட்டினவர். அதனால அந்த வாய்க்காலுடைய பேர் நரசிம்மன் வாய்க்கால்னு வழங்கப்படுது. அவர் 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கு. அதுக்கப்புறம் அவர் கோயில் 4 அப்போதைக்கெல்லாம் வந்து பேதி வெக்கன்னு சொல்லி ஒரு நோய் ஒன்று வரும். நிறைய பேர்கள் ஒரு ஊருக்கு 20 பேர் 30 பேர் இறந்துருவாங்க. ஒரு 4-5 வீடுகளில் இருக்கக்கூடியவங்க யாருமே இல்லாம வீடே கதவடைச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. மொத்தம் வீடுமே குடும்பமே 4-5 குடும்பங்களே இல்லாம போயிடுமா அந்த காலத்துல. அப்போதைக்கு இதைய நோய் உள்ள வராம கட்டுப்படுத்துறதுக்காக எல்லை காவல் தெய்வத்தை வைக்கிறாங்க. அதாவது ஐயனார் கோயில் வைக்கிறாங்க. அப்ப அவர் 4 திக்கிலும் 4 ஐயனார் கோயிலை நரசிம்ம தென்னவராயர் வைக்கிறாரு. கிழக்கு பகுதியில சம்டிக்குப்பத்துல ஒரு ஐயனார் கோயில், மேற்கு பகுதியில வசனாங்குப்பத்துல ஒரு ஐயனார் கோயில், தெற்கு பகுதியில கொண்டாங்குளம் ஐயனார் கோயில். ஒரு குளத்துக்கு ஒரு கொண்டம் கட்டிருப்பாங்க, ஒரு மது கட்டிருப்பாங்க. அந்த இடத்துக்கு கொண்டாங்குளத்து ஐயனார் கோயில்னு சொல்லுவாங்க தெற்கு பகுதியில. அதே மாதிரி வடக்கு பகுதியில வெங்கலத்து ஐயனார் கோயில். அந்த இடத்துல வெங்கல தேர்ல ஊர்வலம் விட்டாராம், சாமி ஊர்வலம் அந்த இந்த குளத்துல ஊர்வலம் நடக்கும். அதனால அது வெங்கலத்து ஐயனார் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 திக்கிலும் 4 ஐயனார் கோயில் வச்சதுனால எந்த ஊர்ல எந்த நோய் வந்தாலும் நம்ம புலியூருக்குள்ளால நோயே வர்றது கிடையாது. மக்கள் ஆரோக்கியமா செழிப்போடு இருப்பாங்க. ஒருவர் கூட எந்த பாதிப்புமே இல்லாம வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அதனால் நரசிம்ம தென்னவராயர் அங்கிருந்து வரும்போது, திருபுவனத்திலிருந்து மதுரையிலிருந்து இங்கிருந்து அங்க போரிட்டு வரும்போது அவர் கூட அங்கிருந்து தன்னுடன் சேர்ந்த வேலை செஞ்ச காலனி ஆளுங்க தொழிலாளர்களையும் வண்ணாம்பரியாரி, வெட்டியான் தலையாரி, தன்னுடைய பண்ணக்காரன் அவங்களெல்லாம் தன்னுடைய தொழிலாளர்களையும் அதே மாதிரி தன்னுடைய மகன் மனைவி 3 பிள்ளைகள், 3 மகன்கள் மனைவி இவர்களோட அங்கிருந்து நம்ம ஊர்ல வந்து குடியேறி புலியூர்ல வந்து தங்கினாரு. அந்த குடும்பம் எல்லாரும் செழிச்சிருக்காங்க. இவர் பிற்க அந்த காடா இருந்த பகுதி அப்போதைக்கு ஒட்டுமொத்தமா காடா இருந்த பகுதி இப்போதைக்கு அவர் வந்து தங்கி கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 9 தலைமுறை முடிஞ்சு 10வது தலைமுறை ஸ்டார்ட் ஆகுது. இந்த காடா இருந்த பகுதி தன்னுடைய பிள்ளைகளுக்கு எதிர்காலத்துல தேவைப்படும்னு சொல்லி ஒரு 8 கிலோமீட்டருக்கு 8 கிலோமீட்டர் சதுர கிலோ 8 8 64 சதுர கிலோமீட்டருக்கு, அதாவது மொத்தமா கல் நட்டுறார். இந்த ஒட்டு மொத்தமா இருக்கிற பகுதிகள் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி அந்த காட்டை மொத்தமா வளைச்சிடுறார் கல் நட்டு. அதை இப்போதைக்கு பார்த்தாக்க வடக்க வந்து பத்திரக்கோட்டை, கும்பளங்குளம், அந்த பக்கம் ஒதியடி குப்பம் வடக்கு திசையில, கிழக்க சின்னதானங்குப்பம், தெற்க அம்பரவணம்பேட்டை, கட்டிங்குப்பம், மேற்க பார்த்தாக்க காட்டுப்பாளையம் அந்த பகுதி. அதனால இந்த ஒட்டு மொத்தமாக பார்த்தா 8 கிலோமீட்டருக்கு 8 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட 10,000 காணிக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஏக்கர் நிலம் நரசிம்ம தென்னவராயர் தன்னுடைய வம்சாவழிக்காக தன்னுடைய 3 பிள்ளைகளுக்கும் அவருடைய வம்சாவழிக்கும் தேவைப்படும் அப்படின்றத எல்லைக்கல் நட்டு ஒட்டுமொத்தமா எங்கள் ஒரு குடும்பத்துக்கே சொந்தம்னு வச்சிருந்தார். அந்த காடு பகுதியை வளர்ச்சி. அது ஒவ்வொரு வருஷமும் கோயில் திருவிழாக்கள் நடக்கும் பொழுது அந்த எல்லை சுத்தி வருவாங்க சாமி. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த ஏரியாவையும் சாமியை ஊர்வலத்துக்கு எல்லை சுத்தி சாயந்தரம் 6 மணிக்கு எடுத்தாங்கன்னா காலையில 6 மணி வரைக்கும் ஓட்டமா ஓடி எல்லை சுத்தி வருவாங்களாம் சாமி ஊர்வலம். இது உள்ளால யாரும் இருக்கக்கூடாதுன்னு. இப்ப ஊருக்குள்ளால 8 ஊர் இருக்கு இந்த பகுதிக்குள்ளால. இந்த 8 ஊரும் தன்னுடைய தொழிலுக்காக தொழிலாளிகளுக்கும் தன்னுடைய உறவின் முறைக்கும் தன்னுடைய சொந்தக்காரங்க வந்து தங்கறதுக்குமா இடத்த அவங்கவுங்களுக்கு ஒதுக்கி வேணுன்றதை சீர் பண்ணி எடுத்துக்கன்னு இவங்க கொடுத்தது தானமா கொடுத்த இடங்கள் தான். இப்ப மற்றவர்களும் வன்னியர்களும் மற்ற எஸ்சி சமூகம் மற்றவர்களும் வந்து அங்க தங்கி இருக்கிறதுக்கு அவங்க கொடுத்தது நரசிம்ம தென்னவராயர் ஒதுக்கி கொடுத்தது தான். இவர் அரசர் நரசிம்ம தென்னவராயர் அரசர் அப்படின்றதுக்கு இன்னொரு பெரிய ஆதாரமா இருக்கிறது, அரசர்கள் தன்னுடைய தொழிலாளர்கள்லாம் மானியம் கொடுப்பாங்க, நில மானியம், நிலக்கொடைகள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த பகுதியில வேறு எந்த ஊர்கள்லயும் அதிகம் இருக்கிற மாதிரி தெரியல. எங்க ஊர்ல நீ வந்து பார்த்தா இப்பவும் அந்த பேரோட வழங்கப்படும் பல நிலங்கள். இது வெட்டியா மானியம், தோட்டி மானியம், வண்ணா மானியம், அம்ட மானியம், பாப்பா மானியம், கர்மா மானியம், தச்ச மானியம் இப்படின்னு எல்லா தொழிலாளர்களுக்கும் மானியம் கொடுத்துருப்பாங்க. அந்த மானியத்தோட அந்த நிலப்பகுதிகள் எல்லாம் இன்னமும் அந்த பேரோடைய புலியூர்ல வழங்கப்படுது.